இன்று ரமலான் பண்டிகை கொண்டாட்டம்.
ونمارق. الله أكبر.
ஈதுல் பித்தர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெருநாள் தொழுகை. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் கோவை மத்திய மாவட்டம் இஸ்லாமிய பிரச்சார பேரவையின் சார்பாக ஈகை திருநாளாம் பெருநாள் தொழுகை என்எஸ்கே கிராண்ட் ஸ்பேஸ் திடலில் நடைபெற்றது.
الله أكبر.
இஸ்லாமியர்கள் புனிதமிக்க ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு வைத்து இறுதியாக ஷவ்வால் ஒன்றாம் தேதி பிறை பார்த்து பெருநாள் தொழுகை தொழுவது நபி வழி ஈதுல் பித்தூர் என்பது ஏழ்மை மக்களுக்கு அவர்களுக்கான உதவிகளை வழங்குவது என்று பொருள். அந்த பொருளுக்கு ஏற்ப அனைவரும் பிதுர் சதக்கா வழங்கிய பின்பு தொழுகை திடலுக்கு சென்று இறைவனை புகழ்ந்து பிரார்த்தனையில் ஈடுபடுவார்கள். சிறப்புமிக்க இந்த ஈகை திருநாளில் மாநில தலைமை கழக பேச்சாளர் முஜிபுர் ரஹ்மான் நல் உபதேச உரை வழங்கினார். மனிதநேய மக்கள் கட்சி மாநில பொருளாளர் இ உமர், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக மாநில செயலாளர் எம் சாகுல் ஹமீது, மாநில பிரதிநிதிகள் A Sadiq Ali, A K Sultan Ameer, Kovai மத்திய மாவட்ட தலைவர் ஏ சர்புதீன், மாநில செயற்குழு உறுப்பினரும் எண்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான இ அகமது கபீர், எஸ்எம்ஐ மாநில செயலாளர் அம்ஜத் அலி கான், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் கே யு முஜிபுர் ரஹ்மான், மாவட்ட துணைத் தலைவர் T M S Abbas, Tamil Nadu Muslim Munnetra Kazhaga மாவட்ட துணைச் செயலாளர்கள் T A Azharuddin, S Nooruddeen, J Faisal Rahman, மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட துணை செயலாளர்கள் K Shahjahan, M I Ashiq Ahmed ஆகியோர் முன்னிலையில் ஐபிபி மாவட்ட செயலாளர் திப்பு சுல்தான், மாவட்ட துணை செயலாளர்கள் அப்துல்லா, ஜூல்பிகர் அலி ஆகியோர் ஒருங்கிணைப்பில் மாவட்ட அணி நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என திரளானோர் குடும்பத்துடன் கலந்து கொண்டு பெருநாள் தொழுகையை தொழுது இறைவனிடத்தில் உலக மக்களின் அமைதிக்காக பிரார்த்தனை செய்தனர்.
அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தோ பிரார்த்தனையோடு கோவை மத்திய மாவட்டம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் இஸ்லாமிய பிரச்சார பேரவையின் சார்பாக இன்றைக்கு கோவை குனியமுத்தூர் உள்ள என்எஸ்கே திருமண மண்டபத்தில் முஸ்லிம்களின் பெருநாள் தொழுகை இன்றைக்கு நடைபெற்றது. பெருநாளை பொறுத்தவரையில் முஸ்லிம்கள் தங்களுடைய கடமைகளாகிய ஐந்து கடமைகள் ஒன்றான நோன்பு, பன்னிரண்டு மாதங்களிலே ஒரு மாதம் சிறப்புக்குரிய மாதமாக ரமலான் மாதம் என்று குறிப்பிடுகிறது. இந்த ரமலான் மாதத்திலே முஸ்லிம்கள் அதிகாலை ஐந்து மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை தங்களுடைய நோன்பை வைத்தவர்களாக, உணவை தவிர்த்தவர்களாக, தங்களுடைய எல்லா விஷயங்களையும் தவிர்த்தவர்களாக முஸ்லிம்கள் முப்பது நாள் நோன்பு நோற்று விரதம் இருந்து இறைவனுடைய கடமையை நிறைவேற்றி இன்றைக்கு பெருநாள் திடலில இன்றைக்கு வருகிருந்து தொழுகை நடத்தி இருக்கின்றார்கள். இன்றைய தினத்தில மிக முக்கியமான ஒரு விசேஷம் என்னவென்றால், இந்த ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய தர்மம் செய்யக்கூடிய இந்த நாளில காலையில பெருநாள் திடலுக்கு வருவதற்கு முன்பாக பெருநாள் தர்மமாக ஒவ்வொரு ஏழையும் ஏழைக்கும் வசதி உள்ளவர்கள் ஒவ்வொரு ஏழைகளுக்கும் தங்களுடைய வீடுகளுக்கு சென்று ஒரு தொகையை, அதாவது இன்றைய காலகட்டத்தில் நூத்தி ஐம்பது ரூபாய் என்று குறிப்பிட்டிருக்கிறது. அந்த நூத்தி ஐம்பது ரூபாய் ஒவ்வொரு வீடுகளுக்கும் கொண்டு கொடுத்து அவர்களுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். இது கட்டாய கடமை. ஒவ்வொரு வசதி உள்ளவர்களும் ஒவ்வொரு ஏழை வீட்டுக்கு இன்றைக்கு எந்த ஏழையுமே எந்த வேலையுமே உணவில்லாமல் அவர்கள் வசதி இல்லாமல் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில எல்லா ஏழைகளும் உணவு உண்ண வேண்டும் என்ற அடிப்படையில அந்த நூத்தி ஐம்பது ரூபாய் நிர்ணயிக்கப்பட்ட தொகையை பித்திரு சதக்காவாக, தானமாக, தர்மமாக இன்னைக்கு வழங்கப்பட்டு இந்த பெருநாள் திடலில் நாங்கள் வரி வந்திருக்கிறோம். ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டார்கள். அதோடு இன்னும் ஒரு சில முக்கியமான தகவல் என்னென்றால், இன்றைக்கு இந்தியாவிலே நடைபெறக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடைபெறக்கூடிய மாநிலங்களில முஸ்லிம்களுடைய வழிபாட்டுக்கு பல்வேறு தடைகளை ஏற்படுத்துகின்றார்கள். குறிப்பாக இத்தனை இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு அதற்கு முன்பும் சரி, முஸ்லிம்களுடைய பண்டிகை என்பது இரண்டு பண்டிகை தான் முக்கியமான பண்டிகை. ஒன்று இந்த ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய பெருநாள் தொழுகை, இன்னொன்று ஈதுல் அலுஹா என்று சொல்லக்கூடிய இன்னொரு பெருநாள் தொழுகை. இந்த இரண்டு பெருநாள் தொழுகை என்பது எப்படி மற்ற மற்ற மதத்தினருக்கு தீபாவளி எப்படியோ, பொங்கல் பண்டிகை எப்படியோ, அதே போல கிறிஸ்துவருக்கு அவர்களுக்கு வந்து அவர்களுடைய பண்டிகை எப்படியோ, அதே கிறிஸ்துமஸ் எப்படியோ, அதே போல முஸ்லிம்களுடைய இரண்டு பண்டிகைக்கு மத்திய அரசு இந்தியா முழுவதுமே விடுமுறை அளிக்கப்படுவது என்பது ஒரு நீதி, அது சட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் இன்றைக்கு ஹரியானா மாநிலத்திலே முஸ்லிம்களுக்கு இந்த பொது விடுமுறையை இன்றைக்கு தவிர்த்திருக்கிறார்கள். பொது முறை பொது விடுமுறைகள் என்று இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். ஹரியானா மாநிலத்தில முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை இழைத்திருக்கிறது. இந்தியா தேசத்திலே ஹரியானாவிலே நடந்திருக்கக்கூடிய அந்த ஆட்சி, நடைபெறக்கூடிய அந்த ஆட்சி இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய அநீதி அளிச்சிருக்கு. அவங்க தேவைன்னா போலாம், லீவ் எடுத்துட்டீங்கன்னா நீங்க சம்பளம் பிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி வந்து அப்படித்தான் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல இன்னைக்கு ஆர்பிஐ, அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து என்ன அறிவிச்சிருக்காங்க, இன்னைக்கு கட்டாயமாக எல்லாருமே வேலைக்கு செல்ல வேண்டும் என்று இப்படி ஒரு அறிவிப்பு. முஸ்லிம்களுடைய ஒரு புனிதமிக்க நாள், ஒரு பண்டிகை நாள், இந்த நாளில கூட அதுல இருக்கக்கூடிய முஸ்லிம்களாக பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு ஒரு விடுமுறை இல்லை என்றால் என்ன, இந்த தேசத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்த நாடு ஒரு ஜனநாயக நாடா, ஜனநாயக நாட்டில் தான் நாங்கள் வாழ்கிறோமோ என்ற ஒரு சந்தேகம் எழக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்குது.
இந்தியா முழு இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய பள்ளிவாசல்கள்ல ஏற்கனவே இங்கு குறிப்பிட்டது போல் தமிழ் தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஐந்து மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, இந்த ஐந்து மாநிலங்களை தவிர இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களும் இன்றைக்கு முஸ்லிம்கள் மிகப்பெரிய துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அது மட்டுமில்லை, அவருடைய வழிபாட்டு உரிமைகள் பறிக்கப்படுகிறது. பள்ளிவாசல்களை தாக்குகின்றார்கள், முஸ்லிம்கள் தாடி வைத்த தாக்குகின்றார்கள். அதே போல சமீபத்தில் நடைபெற்ற ஹோலி பண்டிகை, பண்டிகை கொண்டாடட்டும், யாரு பண்டிகை கொண்டாடுறது எந்த தவறு இல்லை. ஆனால் பள்ளிவாசல்களை தார்பாய் மூலமா வந்து அதை மூட வச்சு அங்க அந்த ஹோலி பண்டிகை கொண்டாடப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு கொடூரமான செயல் இன்றைக்கு நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி தமிழ் இந்தியாவில் இருக்கும் இருக்கும் வரை முஸ்லிம்கள் இங்கே நிம்மதியாக இருக்க முடியாது என்பதை நாங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறோம்.